Hello friends, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க ஈஸியாக கம்மியான நேரத்தில் ஒரு மாலை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுங்கன்னு. அவங்களுக்காக இந்த வீடியோ. நான் இன்றைக்கி ரெட் ரோஸ் மாலை தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக பாருங்கள், ரோஸோட காம்பெல்லாம் இந்த மாதிரி ஒட்டி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அஞ்சாறு ரோஸ் மட்டும் விட்டுட்டு மற்ற ரோஸோட காம்பு எல்லாமே இந்த மாதிரி நல்லா ஒட்டி கட் பண்ணிக்கோங்க. எல்லோ ரோஸில் இருக்கிற காம்புகளையும் இந்த மாதிரி ஒட்டி கட் பண்ணிக்கோங்க. நார்மல் சைஸ் ஊசியில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூலோட கடைசி பக்கமாக இந்த மாதிரி கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டுட்டு ரோஸோட காம்பே, நம்ம ரெட் ரோஸோட காம்பே வச்சு கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றி பூ கட்டுற மெத்தடில் நாட் போட்டுக்கலாம். அப்படி பூ கட்டுற மெத்தடில் நாட் போட வரல அப்படின்னா சாதாரணமாக நம்ம கயிறு முடி போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி முடி போட்டுக்கலாம். அதுவும் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த காம்பை லாஸ்ட்டாக எடுத்துட போகிறோம், அதனால் லைட்டாக முடி போட்டுக்கோங்க போதும். ஒரு முடி மட்டும் போட்டுக்கோங்க. முடி ஒரு முடிங்கிறது ரெண்டு முடி கூட போட்டுக்கோங்க, ஆனால் கொஞ்சம் லூஸாக போட்டுக்கோங்க, முடி அவுக்கிற மாதிரி. நான் இன்றைக்கி எல்லோ கலர் ரோஸ் ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு ரோஸ் கோர்த்துக்கலாம். ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி காம்பு நல்லா ஒட்டி கட் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் இந்த இடத்துல கேப் இருக்காது. ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி இது மாதிரி சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. அடுத்தது ரெட் ரோஸ் கோர்த்துக்கலாம். ரெட் ரோஸும் அதே மாதிரி தான், காம்பை நல்லா ஒட்டி கட் பண்ணி கோர்த்துக்கோங்க. அப்போ தான் கேப் இல்லாமல் ஃபுல்லாக ரோஸாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மெத்தடில் கோர்க்கும்போது நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சோமா ஒரு பத்து நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக மாலை ரெடி பண்ணிடலாம் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ரோஸாக ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி கோர்த்துக்கோங்க. ரொம்ப போட்டுக்கிட்டு நெருக்க வேண்டாம். நம்ம இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று கோர்க்கிறதுனால ரோஸும் அதிக அளவு தேவைப்படாது. ஃபுல்லாக ஒரு மாலைக்கு வந்துட்டு அரை கிலோ ரெட் ரோஸ் வாங்கிக்கோங்க. எல்லோ கலர் ரோஸ் வந்து நூறு கிராம் எடுத்துக்கோங்க. நூறு கிராம்ங்கிறது ஒரு பதினஞ்சு பீஸ் எண்ணி கூட எடுத்துக்கோங்க. ரெட் ரோஸ் மட்டும் அரை கிலோ ஃபுல்லாக அரை கிலோ வாங்கிக்கோங்க போதும். ரொம்ப அழகாக மாலை ரெடி பண்ணிடலாம். துளசியோ இல்லை வேறு ஏதாவது மாலை கோர்க்கிற இலைகள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் கூட ஒரு கையளவு எடுத்துக்கோங்க போதும். அப்படி இல்லைன்னா கடையில் கூட மறிக்குழுந்தோ வேப்ப இலையோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மாலை கோர்க்கிற இலைகள் ஏதாவது வாங்கிக்கோங்க. குஞ்சத்துக்கு மட்டும் கம்மி அளவு வாங்கிட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான். ரெட் ரோஸ் வந்து கொஞ்சம் தூரத்துக்கு கோர்த்துட்டேன். அடுத்து மறுபடியும் ரெண்டு எல்லோ ரோஸ் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லோ ரோஸ் இடையில இடையில வைக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மறுபடியும் ஒரு ஜான் அளவு ரெட் ரோஸ் கோர்த்துட்டு மறுபடியும் எல்லோ ரோஸ் ரெண்டு ரோஸ் கோர்த்துக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நூல் விட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாலை முடி போடுறது கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட மாலையோட இன்னொரு சைடும் ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அடுத்து மாலையோட குஞ்சம் பகுதி ரெடி பண்ணிக்கலாம். மாலையோட குஞ்சம் பகுதி ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி அதே ஊசியில் ரெட்டையாக கம்மி அளவு நீளத்துக்கு நூல் போட்டுக்கோங்க. நூல் போட்டு ரோஸ் காம்பே வச்சு ஒரு கண்ணி கட்டிக்கோங்க. பூ கட்டுற மெத்தடில் கட்டிக்கோங்க. அப்படி கட்ட தெரியலன்னா சாதாரணமாக கயிறு முடி போடுற மாதிரி நல்லா இறுக்கமாக ரெண்டு மூணு முடி போட்டுக்கோங்க. இந்த இடத்துல வந்து நான் இன்றைக்கி மாலை கட்டுற இலை கோரத்துக்கு போகிறேன். இந்த இலை வந்து எனக்கு பூ மார்க்கெட்டில் தான் கிடச்சிது. உங்களுக்கு வந்து எந்த இலைகள் ஈஸியாக கிடைக்குதோ, துளசி, மறிக்கொழுந்து, பன்னீர் இலை, வேப்ப இலை, இந்த மாதிரி எந்த இலைகள் ஈஸியாக கிடைக்குதோ அந்த இலைகளை இந்த இடத்துல கோர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக கோர்க்க வேண்டாம், பச்சையாக தெரியறதுக்காக கம்மி அளவு கோர்த்துக்கிட்டோமா போதும். இந்த மாதிரி இலைகள் கிடைச்சா கோர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரோஸோட இலையோ, நம்ம வீட்டுக்கு முன்னாடியே ரோஸ் செடி இருந்தால் கூட அதில் கொஞ்சம் இலைகள் பறித்து கூட ரோஸோட இலைகளை கூட இந்த மாதிரி வச்சு வச்சு கோர்த்துக்கலாம். அடுத்தது பாருங்கள், ரெட் ரோஸ் வந்து காம்பை கட் பண்ணி வச்சதை கீழ் பக்கமாக பார்த்த மாதிரி கோர்த்துக்கலாம். இந்த இடத்துல குஞ்சம் வந்து கொஞ்சம் குண்டாக இருந்தால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரவுண்டாக வர மாதிரி நாலு ரோஸ் கோர்த்துக்கிறேன் பாருங்கள். நான் இன்றைக்கி நல்லா வெடித்த ரோஸாக எடுத்துருக்கிறேன் மாலைக்கு. அப்போ தான் ஒன்று மேலே ஒன்று கோர்க்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குன்னு. இந்த இடத்துல பெரிய ரோஸாக இருக்கிறதுனால நாலு ரோஸ் மட்டும் கோர்த்துக்கிறேன். இதே சின்ன ரோஸாக இருந்ததுன்னா நீங்கள் அஞ்சு ரோஸ் கோர்த்துக்கோங்க. மேலே பார்த்த மாதிரி ஒரு ரோஸோட காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம். அடுத்தது பாருங்கள், மேலே பார்த்த மாதிரியே ரெட் ரோஸ் ஒன்று, அடுத்து எல்லோ ரோஸ் ஒன்று, மறுபடியும் ரெட் ரோஸ் ஒன்று கோர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி கோர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் தூரத்துக்கு இலை கோர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியான அளவு கீழே எவ்வளோ கோர்த்துமோ அவ்வளோ கோர்த்துக்கிட்டோமா போதும். இந்த மாதிரி கோர்த்துட்டு நூல் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு விட்டு கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் முடி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், மாலையோட எல்லா பார்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மாலையை முடி போட்டுக்கலாம் பாருங்கள். மாலையை முடி போடுறதுக்காக இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் வச்சுக்கோங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இடத்துல ரோஸ் காம்பு வச்சு கட்டணும் இல்லைங்களா, அந்த ரோஸ் காம்பு வந்து லைட்டாக உருவிட்டு இந்த மாதிரி முடிய பூ கட்டுற மெத்தடில் முடி போட்டிருந்தோமா இந்த மாதிரி லைட்டாக இழுத்தாவே வந்துடும். அப்படி இல்லை சா கயிறு முடி போடுற மாதிரி முடி போட்டிருந்தோன்னா இந்த மாதிரி லைட்டாக கையிலால் அவுத்துக்கோங்க. அடுத்தது மாலை பாருங்கள், இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் வச்சு நல்லா இறுக்கமாக முடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தள்ளி முடி போட்டோமா கூட ரோஸ் இதெல்லாம் முடிப்பட்டு ரோஸ் இதெல்லாம் உதிர்ந்துரும். கவனமாக சென்டராக பார்த்து ஒரு மூணு முடி நாலு முடி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முடி போட்டுட்டு அந்த நூலை கட் பண்ண வேண்டாம். அதே நூல்லையே மாலையோட குஞ்சமும் ஜாயின் பண்ணிக்கலாம் பாருங்கள். மாலையோட குஞ்சம் ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி மாலையோட சைடாக லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ அந்த மாதிரி சைடாக வர மாதிரி முடி போட்டுக்கோங்க. அப்போ தான் லூஸ் வராமல் முடி நல்லா நெருக்கமாக இருக்கும். இந்த இடத்துலையும் மூணு முடி நாலு முடி போட்டுட்டு நூலை வந்து ரொம்ப ஒட்டி கட் பண்ணாமல் கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பாருங்க, மாலையோட குஞ்சத்துக்கு நம்ம ரோஸ் ரவுண்டாக கோர்த்ததுனால பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்தது மாலையோட கழுத்து பக்கத்துக்கு நம்ம கல்யாண மாலையோட துணை மாலைக்கு வேணும் இந்த மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி முடி வந்து நல்லா இறுக்கமாக போட்டுக்கோங்க, கேப் இல்லாமல். அப்படி இல்லை சாமிக்கு, சாமி சிலைக்கு, சாமியோட ஃபோட்டோக்கெலாம் போடுறதுக்கு, இல்லை வேறு விசேஷங்களுக்குலாம் யூஸ் பண்ணுறதுனா இந்த மாதிரி முடி கொஞ்சம் தள்ளியே போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்தில் மாலை ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.